ஆடி 18ஆம் பெருக்கு. அந்த ஆடி 18ஆம் பெருக்குங்கிறது எந்த விஷயத்துக்காக நம்ம வழிபடக்கூடியது அப்படின்னு சொன்னா, நீர், அதாவது காவிரி தாயை, நம்ம பெருகி வரக்கூடிய காவிரி தாயை வழிபடக்கூடியதா என்னது அப்படின்னு சொன்னா ஆடிப்பெருக்கு. அந்த ஆடிப்பெருக்கு நாள் எதற்காக வருது அப்படின்னு சொன்னா, ஆடி மாசம் 18ஆம் நாள் 18 பெருக்கு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, தாலி கயிறு மாற்றுறது சிறப்பு, வீட்டுல நல்ல மங்கள பொருட்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு, நல்ல பொருட்களை மற்ற ஏழைகளுக்கு தானம் பண்றது சிறப்பு. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா, அந்த அந்த எந்த விஷயங்கள் நீங்க தானம் பண்றீங்களோ, எந்த மங்கள பொருட்கள் வீட்டுல வாங்கி வைக்கிறீங்களோ, எந்த விஷயங்கள்லாம் நல்ல விஷயமா இருக்கோ அது எல்லாம் உங்களுக்கு பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் சாஸ்திர சம்பிரதாயம். இப்ப நாளைக்கு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு சொன்னா, தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும்லாம் கிடையாதுங்க. ஒரு பாக்கெட் உப்பு, ஒரு பாக்கெட் மஞ்சள், இந்த ரெண்டுமே வச்சு வழிபட்டாலே போதும், எல்லா செல்வங்களும் இதுல வந்துரும். ரெண்டாவதா தாலி பிரிச்சு கோக்கக்கூடிய சம்பிரதாயங்கள் வடக்கு மாவட்டங்கள்ல உண்டு. தெற்கு மாவட்டங்கள்ல அந்த சம்பிரதாயங்கள் ரொம்ப கம்மி. அப்போ வடக்கு மாவட்டங்கள்ல இருக்க மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, காவிரி ஆற்றங்கரையில போய் புதுமண தம்பதியர்கள் தாலியை பிரிச்சு கோர்த்து போட்டுப்பாங்க, தன்னோட கணவனோட ஆயுள் வந்து நீடிச்சிருக்கணுங்கிறதுக்காக. நீங்க வீட்லயே நல்லா சாமி கும்பிட்டுக்கலாங்க. மஞ்சள் உப்பு வச்சு ஒரு செம்புல தண்ணி வச்சு அதுல பச்சை கற்பூரம் போட்டு எப்பவும் போல இறைவனை வேண்டிக்கலாம். அதுவே வந்து ஆடி பெருக்குக்கு உகந்த ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது.